நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ். அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
திருநெல்வேலி மாவட்டம் பனங்குடி அருகே உள்ள தண்டையார்குளம் கிராமத்துல 1960ஆம் ஆண்டு நயினார் நாகேந்திரன் பிறக்கிறாரு. இவருடைய தந்தை பெயர் தான் நைனா. இவர் பார்க்கிங் மற்றும் பார் போன்ற பல பிசினஸ்கள் செய்தவர். அதனால ஒரு வசதியான குடும்பம் தான். நயினார் நாகேந்திரன் பள்ளிப்படிப்பு முடித்து ஆர்ஆர் பாய் கல்லூரியில BA பட்டம் படிப்பு முடிக்கிறார். உள்ளூர் மக்களால பண்ணையார் என பாசமாக அழைக்கப்படும் நயினார் நாகேந்திரன் செல்வந்தரான குடும்பத்தைச் சேர்ந்தவர் தான். நெல்லை பனங்குடி அருகே உள்ள தண்டையார்குளம் நயினாருக்கு சொந்த ஊர். நெல்லை பனங்குடி அருகே உள்ள தண்டையார்குளம் நயினாருக்கு சொந்த ஊர். இருந்தாலும் அரசியல் வருகும் முன்னரே நெல்லை நகர்ல தொழில் உள்ளிட்ட தேவைகளுக்காக குடியேறிவிட்டனர். நெல்லை கிராமங்கள்ல ரெட்டியார் சமுதாயத்தைச் சேர்ந்த நிலக்கீழார்களை தான் பண்ணையார் அப்படின்னு அழைக்கக்கூடிய ஒரு வழக்கம் இருக்கு. நயினார் நாகேந்திரன் ரெட்டியார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுடன் சேர்ந்து ஹோட்டல் பிசினஸ்ல ஈடுபட்டாரு. அப்போது நயினாரையும் பண்ணையார் என்று அழைக்க தொடங்கி அதுவே அவருடைய நெல்லை அரசியல்ல ஒரு பெரும் ஆதிக்க பெயராகவே மாறிவிட்டது. நேரடியான அரசியல் பிரவேசத்திற்கு முன்னதாகவே கட்சி பணிகள்ல அவர் ஈடுபட்டிருந்தார். நெல்லையின் பழம்பெரும் அதிமுக தலைவரான கருப்புசாமி பாண்டியனின் ஆதரவாளராக அறியப்பட்டார். பையனுக்கு ஜாதகம் பார்த்தேன், அரசியல் தான் நல்லா வரும்னு சொல்றாங்க, அதனால உங்களை நம்பி ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி கருப்புசாமி பாண்டியனிடம் நயினார் நாகேந்திரனை அவருடைய தந்தை ஒப்படைக்கிறார். கருப்புசாமி பாண்டியனுக்கு பல்வேறு நிகழ்ச்சிகள்ல சால்வைகள் அணிவிப்பாங்க. இந்த சால்வைகள்லாம் எடுத்து மடித்து வைக்கும் வேலைதான் நாகேந்திரனுக்கு. அரசியலுக்காக தன்னுடைய தந்தை பெயரையும் சேர்த்து நயினார் நாகேந்திரன் அப்படின்னு வச்சுட்டாரு. கொஞ்சம் கொஞ்சமாக கருப்பசாமி பாண்டியன் அருகே இருந்து திருநெல்வேலியின் அரசியல் களங்களை அறிய தொடங்குறாரு. கருப்புசாமி பாண்டியன் எங்கே சென்றாலும் அங்கே நயினார் நாகேந்திரனும் இருப்பாரு. கருப்புசாமி பாண்டியனை பார்க்க வருபவர்களிடத்துலலாம் தன்னுடைய அன்பாலையும் தன்மையான பேச்சாலையும் ஒரு தனி இடமே பிடிக்கிறாரு நயினார் நாகேந்திரன். அரசியலுக்கு எப்போதுமே சமுதாய பலம் மிக முக்கியம் அப்படின்னு சொல்லப்படும். அந்த வகையில கள்ளர், மறவர், அகமுடையோர் போன்ற மூன்று பெரும் பிரிவுகளை உள்ளடக்கிய முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் நயினார் நாகேந்திரன். மறவர் சமுதாயத்தை சேர்ந்த நயினார் நாகேந்திரன் ஆப்ப நாட்டு கொண்டையன் கோட்டை மறவர் என்று மெஜாரிட்டி பிரிவை சேர்ந்தவர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் இதே பிரிவை சேர்ந்தவர் தான். கருப்பசாமி பாண்டியனுடைய அன்பும் ஆதரவும் பெற்று வளர்ந்து கொண்டிருந்தார் நாகேந்திரன். அப்போது திருநெல்வேலி மாவட்ட அதிமுகவில் இலக்கிய அணியில் நிர்வாகியாக நியமிக்கப்படுறாரு.
அதன் பிறகு பணக்குடி நகர செயலாளர் பதவியை பெற்றாரு. தனது சமுதாயத்தின் பலத்தோடு சசிகலா மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோருடன் நெருங்கி பழகும் வாய்ப்பு அவருக்கு கிடைக்கிறது. அவர் ஒரு கட்டத்துல தினகரனின் பரிபூரண ஆதரவோடு மாநில ஜெயலலிதா பேரவை செயலாளராக நியமிக்கப்படுறாரு. அதிமுகவுல முக்கியமான சக்தியாக இருந்த கருப்புசாமி பாண்டியன் 2001ஆம் ஆண்டு திமுகவுக்கு சென்றுவிட்ட நிலையில அந்த இடத்தை தனது சமுதாய பலம் காரணமாக கட்சிதமாக பயன்படுத்தி கொண்டார் நயினார் நாகேந்திரன். 2001ஆம் ஆண்டு கருப்புசாமி பாண்டியன் திமுகவுக்கு கட்சி மாறியது இவருக்கு சாதகமாக திரும்பியது. 2001ஆம் ஆண்டு முதல் 2006 வரையிலான ஜெயலலிதாவின் ஆட்சி காலத்துல அமைச்சராகும் வாய்ப்பு இவருக்கு கிடைக்கிறது. அதிரடியான அமைச்சர் பதவி பறிப்புகள் சாதாரணமாக நடைபெறும் ஜெயலலிதா ஆட்சி காலத்துல முழுமையாக 5 ஆண்டுகள் அமைச்சராகவே தொடர்ந்தார் நயினார். பலமுறை துறைகள் மாற்றப்பட்ட போதும் அமைச்சர் பதவியை இவர் இழக்கல. அதுவும் தொழில்துறை, மின்சாரம் மற்றும் போக்குவரத்துறை உள்ளிட்ட முக்கிய துறைகளை அந்த காலகட்டத்துல அவர் வகித்திருந்தார். 2006ஆம் ஆண்டு தேர்தலில் குறைந்த வாக்கு வித்தியாசத்துல குறிப்பா 606 வாக்குகள் நெல்லை தொகுதியில தோல்வியடைந்தாலும் 2011ஆம் ஆண்டு தேர்தலில் அதே தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெறாரு. ஆனா அமைச்சரவையில் இவருக்கு இடம் கிடைக்கல. அப்போது 2016 சட்டமன்ற தேர்தலிலும் குறைந்த வாக்கு வித்தியாசத்துல தோல்வி அடைந்தாரு. ஜெயலலிதா மறைவுக்கு பின்னால் சிறிது காலம் டிடிவி தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துல இருந்தார் நயினார் நாகேந்திரன். 2017ஆம் ஆண்டு பாஜகவில் இணைந்து கொண்டார். 2001 2006ஆம் காலகட்டத்துல முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு சட்ட ரீதியான நெருக்கடிகள் ஏற்பட்டு வந்த நிலையில பதவி விலகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. யாரை இடைக்கால முதலமைச்சராக நியமிக்கலாம் அப்படின்னு பரிசீலிக்கப்பட்ட பெயர்கள்ல OPS Nainar Nagendran பெயரும் அப்ப இடம்பெற்றிருந்தது. இதை பற்றி விவரம் அறிந்த அதிமுகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அம்மாவுக்கு பதில் யாரை முதலமைச்சராக போடலாம் அப்படின்னு ஒரு ஆலோசனை போயிட்டு இருந்த போது அப்போது ஜாதகம் முக்கியமான ஒரு பங்கு வகித்ததா சொல்லப்படுது. அதனால அந்த வகையில நயினார் நாகேந்திரனின் ஜாதகமும் போயஸ் கார்டுல எங்க இருக்கு அப்படின்னு தேடப்பட்டுதான். நயினார் நாகேந்திரன் ஜாதகப்படி அப்போது அந்த பொறுப்பை அவரிடம் கொடுத்தால் திரும்ப பெற முடியாது என்று ஜோதிடர்கள் சொன்னதால அது அப்படியே கைவிடப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. அப்போதே சசிகலாவின் கடைக்கண் கடுமை பார்வைக்கு இலக்காக ஆரம்பித்தார் நயினார் நாகேந்திரன். இதையடுத்து அதிமுகவுல அவருடைய செல்வாக்கு மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கிறது. 2006 சட்டமன்ற தேர்தலில் நெல்லை தொகுதி வெறும் 600 ஓட்டுகள் வித்தியாசத்துல வெற்றியை வந்து இழக்கிறாரு நயினார் நாகேந்திரன். அதன் பிறகு 2011 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகும் அவர் ஜெயலலிதா அமைச்சரவையில அமைச்சராக்கப்படல. ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு தனக்கு முக்கியத்துவம் குறைவதை உணர்ந்த நயினார் நாகேந்திரன் 2017ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியில இணைகிறாரு. அப்போதே தமிழ்நாடு பாஜகவுக்கு தலைவராக நியமிக்கப்படுவார் அப்படின்ற ஒரு கருத்தும் உலாவிக் கொண்டிருந்தது. 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நெல்லை சட்டமன்ற தொகுதியில அதிமுக கூட்டணியில் பாஜக வேட்பாளராக நின்று வெற்றி பெற்றார். பாஜக மாநில தலைவர் பதவியை எதிர்பார்த்தவருக்கு பாஜக சட்டமன்ற கட்சி தலைவர் பதவியே கிடைத்தது. தனது கட்சி தலைவர்களுடனும் மற்ற கட்சி தலைவர்களுடனும் தனக்கே உரிய சுமூகமான அமைதியான அணுகுமுறையில ஈடுபட்டு வந்தாரு நயினார் நாகேந்திரன். தனக்கே உரிய சுமூகமான, அமைதியான, பணிவான அணுகுமுறையில தொடர்ந்து நல்லுறவோடு இருந்தார் நயினார் நாகேந்திரன். காரணம், கருப்பசாமி பாண்டியனிடம் அவர் கற்ற அரசியல் தான். இவருடைய பழகும் தன்மைக்கு ஒரு உதாரணம் அரசியல் வட்டாரத்துல சொல்லப்படும். அது என்ன அப்படின்னா, நயினார் நாகேந்திரன் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த காலகட்டத்துல கலைஞர் அப்போது எதிர்கட்சி தலைவர். தேர்தல் பிரச்சாரத்துக்காக கலைஞரின் வாகனம் தயாரான போது எல்லா ஏற்பாடுகளையும் செய்தவர்கள் அந்த பிரச்சார வாகனத்தின் பதிவு விவகாரத்துல சற்று மறந்து விட்டார்கள். பதிவு செய்ய தாமதம் ஏற்பட்டு விட்டது அப்படின்னு தெரிந்த பிறகு உடனடியாக வாகனத்தை பயன்படுத்த வேண்டிய சூழல் ஏற்படுது. அப்போது திமுகவில் இருந்து போக்குவரத்து துறை அமைச்சர் நயினார் நாகேந்திரன் அணுகியுள்ளனர். சில மணி நேரங்கள்ல அந்த பிரச்சனையை முடித்து வைத்திருக்கிறாரு நயினார் நாகேந்திரன். இது போல மாற்று கட்சியினருக்கும் தனது கட்சியினருக்கும் பல உதவிகளை சத்த இல்லாம செஞ்சிருக்காரு. இது போன்ற பழக்கமே நயினா நாகேந்திரனுக்கு அனைத்து கட்சியினர் மத்தியிலும் நற்பெயரை வந்து பெற்றுக் கொடுத்திருக்கு. தற்போதைய சட்டமன்றத்துல சொந்த மாவட்டக்காரரான அப்பாவு சபாநாயகராக இருக்கும் சூழல்ல பல சுவையான விவாதங்களும் நயினா நாகேந்திரனின் பெயர் இடம்பெறாம தவறியதில்லை. ஒரு சட்டமன்ற கூட்டத்தொடர்ல தலைநகரை திருச்சிக்கு மாற்றணும் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் கோரிக்கை வைத்த போது இதனை அன்போடு பரிசீலிப்போம் அப்படின்னு பதிலளித்திருந்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவிக்கு நயினா நாகேந்திரன் பெயர் அடிபட்ட போதே முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் ஒரே மேடையில அரசு நிகழ்ச்சியில பங்கேற்றாரு நயினார் நாகேந்திரன். அப்போது மத்திய அரசை, அதாவது ஒன்றிய அரசை விமர்சித்த முதலமைச்சர் நயினார் நாகேந்திரன் கோபித்துக் கொள்ளக்கூடாது அப்படின்னு கேட்டுக்கொண்ட நிகழ்வும் அந்த மேடையிலேயே நடந்தது. அரசியல் வாழ்விலேயே அவர் அதிரடியாக பேசியது என்றால் 2018ஆம் காலகட்டத்தை தான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா, வைரமுத்து ஆண்டாளை இழிவுபடுத்தி பேசியதாக சர்ச்சை எழுந்ததல்ல அந்த சமயத்துல தான். அப்போது வைரமுத்துவை கண்டித்து பாஜக பல ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருந்தது. நெல்லையில நடந்த கூட்டத்துல மாநில துணைத் தலைவராக இருந்த நயினார் நாகேந்திரன் பேசும்போது வைரமுத்துவின் நாக்கை அறுத்தால் 10 கோடி ரெடியாக இருப்பதாகவும் கூறியிருந்தார். நயினா நாகேந்திரனா இப்படி பேசுகிறார் அப்படின்னு பலரும் ஆச்சரியப்பட்டாங்க. பாஜக மாநில தலைவராக இருந்த அண்ணாமலையுடனான கருத்து வேறுபாடுகள் மற்றும் விமர்சனங்களே அதிமுக பாஜக கூட்டணி முறிவுக்கு காரணம் அப்படின்னு கூறப்பட்டது. அண்ணாமலை அதிமுகவினரையும் அதிமுகவினர் அண்ணாமலையையும் பொதுத்தளத்துல விமர்சிக்கக்கூடிய நிகழ்வுகளும் நடந்ததை நம்மளால பார்க்க முடிந்தது. இந்த நிலையில தான் ஏற்கனவே அதிமுகவில் இருந்தவரான நயினார் நாகேந்திரன் இந்த பொறுப்புக்கு கொண்டு வந்து அதிமுக பாஜக இடையே இருக்கக்கூடிய மோதல் போக்கை முடித்து வைத்திருந்தது பாஜக தலைமை. சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் போதே 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக சார்பில் திருநெல்வேலி தொகுதியில போட்டியிட்டாரு. இத்தேர்தலில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாம் இடத்தையும் பிடித்திருந்தாரு. இந்த தேர்தலில் நயினா நாகேந்திரனை மையமாக வைத்து சர்ச்சைகளும் வலம் வந்தன. 2024 நாடாளுமன்ற தேர்தலின் போது நயினார் நாகேந்திரன் ஆதரவாளர்கள் என சந்தேகிக்கப்படும் 3 பேரிடமிருந்து 4 கோடியை பறக்கும் படையினர் பறிமுதல் செய்திருந்தாங்க.
சென்னை எழும்பூரிலிருந்து ரயில் மூலம் திருநெல்வேலி நோக்கி சென்று கொண்டிருந்த அவர்களை தாம்பரத்துல பறக்கும் படையினர் பிடித்தனர். சரியான ஆவணங்கள் இல்லாததுனால அவர்களிடமிருந்த பணம் பறிமுதல் செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டதாக அதிகாரிகள் விளக்கம் கொடுத்திருந்தாங்க. தேர்தலுக்கு சுமார் ஓர் ஆண்டுக்கு முன்பு 2023ஆம் ஆண்டுல நயினார் நாகேந்திரனின் மகன் பெயரிலான பத்திரப்பதிவு ரத்து செய்யப்பட்டது. சென்னையில் இருந்த பல கோடி ரூபாய் மதிப்பிலான நிலம் ஒன்று பாஜக சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் மகன் பெயர்ல திருநெல்வேலி மாவட்டத்துல உள்ள சார் பதிவாளர் அலுவலகத்துல பதிவு செய்யப்பட்டதா அப்போது கூறப்பட்டது. நிலம் மோசடியாக பதிவு செய்யப்பட்டிருப்பதாக கூறி அறப்போர் இயக்கம் தலைமை செயலர், சென்னை நகர காவல்துறை பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மற்றும் பத்திரப்பதிவுத்துறை செயலாளர் ஆகியோருக்கு 2023 மார்ச் மாதம் புகார் அனுப்பி வைத்தார். இவர் தலைவராக பதவியேற்ற போது பூத் நிர்வாகிகளை சந்திக்க தொடங்கினார். அமித்ஷாவை கூட்டி வந்து ஒரு மாநாட்டையும் நடத்தினார். இப்போது தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற பெயர்ல ஒவ்வொரு பகுதியாக தேர்தல் பிரச்சார கூட்டங்களை நடத்தி வருகிறார்.